வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நுண்கடன் நிதி நிறுவனங்களின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் காரணமாக பலர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள் என்பதை உறுதிப்படுத்த எந்தவித அறிக்கையும் இல்லை என நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தில் 28 அரசு வங்கிகளும் 38 தனியார் வங்கிகளும் 78 நிதி நிறுவனங்களும் 13 அனுமதி பெற்ற நுண்கடன் நிதி நிறுவனங்களும் உள்ளன. 2025 செப்டம்பர் மாத காலப்பகுதியில் அனுமதி பெற்ற நுண்கடன் நிதி நிறுவனங்கள் 22.69 முதல் 39.40% அடிப்படையில் வருடாந்த வட்டி வீதத்துக்கமைய கடன் வழங்குகின்றன. நிதி நிறுவன கண்காணிப்பு திணைக்களத்துக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. நுண்கடன் கண்காணித்தல் அதிகார சபை தொடர்பான சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் அந்த வரைவு நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படும். அதற்கமைய மத்திய வங்கியால் பதிவு செய்யப்பட்ட நிதி நிறுவனங்களை முறையாக கண்காணிக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார்.